இந்தியாவில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் இலங்கை தமிழர்களை சட்டவிரோத குடியேறிகளாக கருதக்கூடாது என்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு முதல் இலங்கையில் ஏற்பட்ட இன மோதல்களால் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சொந்த மண்ணில் இருந்து வெளியேறிய இலங்கை தமிழர்களுக்கு தங்குமிடம், வாழ்வாதார உதவி, கல்வி, மருத்துவ வசதிகளை தமிழக அரசு தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் தற்போது எண்பத்தொன்பதாயிரம் இலங்கை தமிழர்கள் வசிக்கின்றனர் என்றும், இவர்களில் கணிசமானோர் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் வசிப்பவர்கள் என்றும், அதிலும் நாற்பது சதவீதத்தினர் இந்திய மண்ணிலேயே பிறந்தவர்கள் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்தியாவில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வரும் இலங்கை தமிழர்களின் நிலையை சட்டவிரோதம் என வரையறுப்பது மனிதாபிமான சூழல் பிரதிபலிக்கவில்லை என்றும், குறிப்பாக இரண்டாயிரத்து பதினைந்து ஜனவரி ஒன்பது வரை இந்தியாவில் வசித்து வரும் இலங்கை தமிழர்களை சட்டவிரோத குடியேறிகளாக கருதக்கூடாது என்றும் விளக்கத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமர் மோடியிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த கருத்துக்களை விரைவாக மனிதாபிமான அடிப்படையில் பரிசீலித்து நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளார்.